முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக இலங்கையிலிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. 21ஆம் தேதி ஜனவரி மாதம் காலை 9 மணி அளவில் அவர் குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி 6 மணி நேரம் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். சவுத் கொரியா வேலைவாய்ப்பு சம்பவம் தொடர்பாக அவரிடமிருந்து வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்காக குற்ற புலனாய்வு திணைக்களம் அழைப்பு விடுத்திருந்தது. தென்கொரியாவில் விவசாய மற்றும் மீன்பிடி தொழில் துறைகளுக்கான பணியாளர்களை அனுப்புவதற்காக கைச்சாத்திட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மீறி செயற்பட்டுள்ளதாக கூறப்படும் இந்த சம்பவம் தொடர்பாக CID தொடர்ச்சியாக விசாரித்து வருகிறது. பலரை கைது செய்திருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பிலே தாம் கைது செய்யப்படுவதை தடுக்கும் வகையில் ஜனவரி மாதம் 21ஆம் தேதி முன்பிணை கோரி முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவினால் மனு தாக்கல் ஒன்று செய்யப்பட்டது. இப்பொழுது விசாரணைகள் தொடர்ச்சியாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன்படி தற்பொழுது 35 பேரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குற்ற புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்திடம் தெரிவித்திருக்கிறது. தென்கொரியா ஆளனுப்பும் விடயம் தொடர்பாக மனுஷ நாணயக்கார முன்னாள் எம்பி கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதோடு நாமல் ராஜபக்ஷ எம்பியும் கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக தற்பொழுது தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயங்கள் தொடர்பாக மேலதிக தகவல்களை தற்பொழுது ஆய்வாளர் MM நிலாம்தீன் அவர்கள் ஒரு முக்கிய செய்தியாக தருகின்றார்.
வணக்கம் நேர்களே, ஒரு அவசர செய்தியாக நாம் இப்பொழுது உங்களுக்கு செய்தியை பாசாக்கின்றோம். ரணில் ஆட்சியில் முன்னாள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் இருக்கிறார் இல்லையா, மனுஷ நாணயக்காரர், அவரை கைது செய்வதற்கான ஒரு நகர்வு உள்ள கால் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். அது சம்பந்தமான தகவல்களை இப்போ சொல்லிக்கின்றோம். அவர் ஏற்கனவே மனுஷ நாணயக்காரர் அவர்கள் சிஐடியில் வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார். அவருடைய சகோதரர் ஒருவரும் வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார். அதாவது பத்தரமுல்லையில் இருக்கின்ற, நான் நினைக்கிறேன் பத்தரமுல்லையில் இருக்கின்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தை, அந்த பீரோ, ஃபாரின் பீரோன்னு சொல்லும் இல்லையா, அதை மிக அதிகமாக பயன்படுத்தி கொரியா மற்றும் இத்தாலி போன்ற நாடுகளுக்கு வேலைவாய்ப்பு பெற்று தருவோம் என்று சொல்லி இவருடைய மனுஷ நாணயக்காரவின் ஒரு சகோதரர் ஒருவர், அவர் ஒரு பிரதர் ஒருவர், அவர் செல்வது திசர ஹிரோசனை என்று சொல்லலாம் அவரையா, அவர் தான் அது ஈடுபடுகிறார். அவர் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் மூலமாக தற்பொழுது வாக்குமூலம் புறப்பட்டு வருகின்றது. அவர் இந்த கடத்தலில் சம்பந்தப்பட்டிருப்பதாக. இதன்படி அதன்படி இவருடைய மனுஷ நாணயக்காராவின் ஒரு இணைப்புச் செயலராக கோஆர்டினேட்டர் செக்ரட்டரியாக இருந்த பாக்கிய கார்வசம் என்ற நபரை கைது செய்ய போலீசார் ஆரம்பித்துள்ளார். அவரும் இன்று கைது செய்யப்பட போகின்றார். இவர்களெல்லாம் சேர்ந்து இஸ்ரேல், கொரியா, இத்தாலி போன்ற நாடுகளில் வேலை வாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பெருமளவு பண மோசடி செய்யப்பட்டதாகவே இவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. அதற்கான நகர்வுகள் இப்பொழுது நகர்வு வாக்குமூலங்கள் மற்றும் அடுத்த கைதுகள், அடுத்த கட்டமான இதுகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் அறிகின்றோம். கைதை தொடர்ந்து இதன் பிற்பாடு மனுஷ நாணயக்கார அவர்களையும் கைது செய்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கின்றதாக பார்க்கின்றோம். அது ஒவ்வொரும் அந்த கேஸை பொறுத்து தான். அடுத்தது முன்னாள் அமைச்சரும் ஒருங்கிணைப்பு இன்னொரு கோஆர்டினேட்டர் செக்ரட்டரியாக இருந்த தேசப்பிரிய லேனகே என்பவரும் இந்த கடத்தலில் சம்பந்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க் இணைந்து செய்திருக்கின்றது. அது தெரியும். இங்கே ரணில் ஆட்சியில் இந்த மாதிரி ஒரு நடப்பது எமக்கு ஏற்கனவே தெரிந்தாலும் நாம் ஆதாரம் இல்லாமல் வெளியிறங்க முடியாது இல்லையா? அதனால் சில செய்திகளை மக்களிடம் நமக்கு பகிர்ந்து கொள்ள முடியாமல் போனது. தற்பொழுது இவர்களையெல்லாம் ஒரு நெட்வொர்க் கும்பலை, ஒரு இந்த மாதிரி ஒரு உழைப்பில் ஈடுபட்ட ஒரு நெட்வொர்க் கும்பலை அரசாங்கம் கைது செய்து அதற்கு இந்த லோக்கல் பாடி தேர்தலுக்கு முன்பாக கைது செய்து மக்கள் மத்தியில் காண்பிப்பதற்கான ஒரு ஒழுங்குதான் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் பிற்பாடு மனுஷ நாணயக்கார் அவர்களுக்கு இந்த பணம் பக்குவாடா அந்த பட்டுவாடா செய்யப்பட்டிருக்கின்றதா, அவருக்கு ஒரு பங்கு செலுத்தப்பட்டிருக்குமா, அந்த அவருக்கு ஒரு பங்கு கிடைத்திருக்குமா என்ற கோணத்திலும் தற்போது சிஐடியினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளார்கள் என்பதையும் நாம் மக்களுக்கு தற்போது அறிய தருகின்றேன். இந்த கேசுடன் சம்பந்தப்பட்ட இன்னொரு கேஸ் இருக்கு இல்லையா? முன்னாள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்காராவின் இன்னும் ஒரு செக்ரட்டரியாக வேலை பார்த்தார், கோஆர்டினேட்டர் செக்ரட்டரியாக கடமையாற்றுற தவலகம பிரதேச சபையின் முன்னாள் சேர்மன் பிரியந்த ஜெயதிலக அவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் ஹாலி ஹினுதும மகாபோதி வந்த பகுதியில் ஒரு ரெஸ்ட் ஹவுஸ் ஒன்றில் ஒரு துப்பாக்கி பிரயோகம் நடைபெற்றுச்சு இல்லையா? அதில் ஒரு 3 பேர் கொல்லப்பட்டாங்க. ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் இந்த விடயத்தை தான் நேர்மையான முறையில் விசாரணை செய்து சம்பந்தப்பட்டவர்களை நாங்கள் கைது செய்வோம் என்று ஜனாதிபதி அவர்கள் மக்கள் மத்தியில் ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தார் இல்லையா? அந்த அடிப்படையில் தான் இந்த சேர்மன் தற்போது நேற்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பாக நிறைய ஏகப்பட்ட செய்திகள் இருக்கின்றது. அந்த ஜனவரி நான் பொது தேர்தலுக்கு, ஜனாதிபதி தேர்தல் பொது தேர்தலுக்கு பிற்பாடு நினைக்கிறேன், கடந்த ஜனவரி 30ஆம் தேதி நினைக்கிறேன், அதுல ஒரு துப்பாக்கி பிரயோகம் நடைபெற்று 3 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அந்த கொலையுடன் இந்த இந்த சேர்மன் சம்பந்தப்பட்டிருக்கின்றார். எங்கு முடிச்சு போடப்படுதுன்னு சொன்னால், முன்னாள் வெளிநாட்டு அமைச்சர் மனுஷ நாணயக்காரர்கள் அந்த கும்பலுக்கும் இந்த கும்பலுக்கும் தொடர்பு இருப்பதாக. எப்படி? அதாவது கிட்டத்தட்ட ஒரு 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 5 மில்லியன் என்று வச்சுக்கொள்ளுங்களேன். 5 மில்லிய பணங்கள் இதில் பட்டுவாடா செய்யப்பட்ட ஒரு பிரச்சனையின் மூலமாகத்தான் எங்கு இந்த கைதுகளும் இந்த கொலைகளும் தற்போது நடைபெற்று வருகின்றது. ஆனால் இது சம்பந்தப்பட்டவர்களும் நாங்கள் ஏற்கனவே சொன்னவரெல்லாம் துப்பாக்கிகளும் சம்பந்தப்பட்டிருக்கின்றது, கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த துப்பாக்கி வெடிக்கும் இந்த மனுஷ நாணயக்காரவின் சகோதரர்களால் செய்யப்பட்ட இந்த வேலை வாய்ப்பு, அதாவது கொரியா, இஸ்ரேல், இத்தாலி போன்ற நாடுகளில் வேலை வாய்ப்பு பெற்று தருவதாக சொல்லப்பட்ட விடயங்களுக்கும் இந்த கொலைக்கும் நிறைய சம்பந்தம் இருப்பதாகத்தான் சிஐடியால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது இது மிகப்பெரிய நெட்வொர்க் பணப்பட்டுவாடா, துப்பாக்கி பிரயோகம், 3 கொலைகள் மற்றும் இவர்களுடன் சம்பந்தப்பட்ட இன்னும் மேலும் இவர்களுக்கும் இந்த பாதாள லோக குழுக்களுக்கும் சம்பந்தம் இருக்குமா என்ற கோணத்திலும் தற்போது நேற்று முதல் இந்த விசாரணை முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றது. அடுத்த கட்டமாக பார்க்கின்ற போது இவர்களுக்கெல்லாம் ஒரு பிரதான சூத்திரதாரியாக இந்த மனுஷ நாணயக்காரா இருக்கலாமா என்ற ஒரு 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 சந்தேகமும் இப்பொழுது அரசுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அது சம்பந்தமாக விசாரணையும் இன்னும் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய இன்னும் 7 பேர் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் சிஐடியால் கண்டறியப்பட்டு அவர்களும் தற்பொழுது மோப்பம் பிடிக்கப்பட்டு இன்றோ அல்லது நாளையோ மேலும் பல நபர்கள் கைது செய்யப்படுவதற்கான மிக அதிகமான வாய்ப்பு இருக்குது. இந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பை பெற்றுத்தராக சென்ற கும்பலுக்கும் மனுஷ நாணயக்கார அமைச்சரை, முன்னாள் அமைச்சர் ரணில் ஆட்சியில் இருந்தவர், அவர்களுக்கும் ஒரு ஒரு தொடர்புகளும் ஒரு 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 பட்டுவாடாக்களும் ஒரு லிங்குகளும் இருப்பதாகத்தான் பார்க்கப்படுகின்றது. சுருக்கமாக சொல்ல போனால் மனுஷ நாணயக்காரரை சுற்றி இந்த மாதிரியான ஒரு கொள்ளை கூட்டம் அல்லது ஆட்கடத்தல் குரூப் இருப்பதாகத்தான் சந்தேகப்படுகின்றது. இவைகளையெல்லாம் மிக விரைவில் நாமளும் அரங்கேற்று போகின்றோம். ஒரு முன்னோட்டமாக நாங்கள் இந்த செய்திகளை உங்களுடன் உடனுக்குடன் பகிர்ந்திருக்கின்றேன். மேலும் தகவலுடன் நாங்கள் மிக விரைவில் ஒரு நேர்காணல் மூலமாக சந்திப்போம். ஒரு தகவல் நேர்களே, INDIA வின் கிறிஸ் கம்பெனியிடமிருந்து 70 மில்லியன் ரூபாவை முறைகேடாக பயன்படுத்தியதாக நாமல் எம்பியின் மீது ஒரு குற்றச்சாட்டு சிஐடியில் பதியப்பட்டிருக்கின்றது. அவரும் அரெஸ்ட் பண்ணுவதற்கான ஒரு ஒழுங்கைத்தான் இப்போது செய்யப்பட்டிருக்கின்றாங்க நாங்கள் பார்க்கின்றோம். நாமல் ராஜபக்ச மீது ஒரு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யப்பட்டு அது நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு சிஐடியால் அவருக்கு ஒரு அழைப்பாணை வழங்கப்பட்டிருக்கின்றது. அழைப்பாணை என்பது என்ன? சம்மன் என்று சொல்லுவோம். இப்ப நீதிமன்றத்தால் 2 ஆணைகள் தான் பிறப்பிக்கப்படும். ஒன்று வாரண்ட், அது வாரண்ட் என்பது கைது செய்வதற்கான ஆணை, இது அழைப்பாணை. அப்ப அப்படியானால் இந்த 70 மில்லியன் பணம் என்பது 7 கோடி, 7 கோடி பணம் என்பது நிச்சயமாக ஒரு அதுக்கான ஒரு முகாந்திரம் போதாது என்று நான் என்னுடைய பார்வையில் பார்க்க போனால் அதற்கான ஒரு முகாந்திரம் போதாதுன்னு நினைக்கிறேன். அதனால் நீதிமன்றம் என்ன உத்தரவு கொடுக்க போகின்றோ அதை போல் தான் இந்த கேஸ் அமைய போகும். நாம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, மஹிந்தரின் யோசித்த கைது செய்யப்படுகின்ற போது அது முகாந்திரம் இல்லாமல் சனிக்கிழமை கைது செய்து சனியும் ஞாயிறும் வைத்து திங்கட்கிழமையில் பிணை கொடுக்கப்பட்டது இல்லையா, பெயில் கொடுக்கப்பட்டது, விடுதலை செய்யப்பட்டு வழக்கு போகுது. அதே போன்று இந்த கேஸிலும் இந்த INDIA வின் கிறிஸ் கம்பெனியிடமிருந்து புறப்பட்ட 7 கோடி பணத்திலும் ஏகப்பட்ட முகாந்திரம் இல்லை என்றால் கைது செய்யப்பட்டு அன்றைய தினமே இவர் விடுதலை செய்த பெயில் கிடைப்பதற்கான வாய்ப்பினை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் என்று. அதனால் அவர்களுக்கு அரசாங்கத்துக்கு ஒரு கெட்ட பெயர் வரலாம் இல்லையா. அதனால் நீதிமன்றத்திடம் கொடுத்திருக்க நீதிமன்றம் அந்த வழக்கின் தன்மையை பொறுத்து இவர் கைது செய்யப்படலாமா அல்லது இவர் பிணையில் செல்லப்படலாமா என்று நீதிமன்றம் தீர்மானிக்கும். ஏனெனில் உள்ளூராட்சி தேர்தலில் நாமல் எம்பி கைது செய்யப்பட்டு 2 தினமோ 3 தினமோ அவர் விடுதலை செய்யப்பட்டால் அவங்களுக்கு இன்னும் மங்கள பிளஸ் பாயிண்டா போய்விடும். அதாவது எங்க மீது ஒரு ஒரு வக்கிரம் கொன்று வேணுமென்றே பொய்யாக சோடிக்கப்பட்டு எங்களை கைது செய்யப்படுகிறார் அவர் புலம்பலாம் இல்லையா. அதனால் நீதிமன்றமே முடிவெடுக்கட்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனால் நீதிமன்றத்தில் அவர் 5ஆம் தேதி நினைக்கின்றேன், 5ஆம் தேதி அவருக்கு கொடுத்தாலும் இந்த ஒரு 14 தினங்களுக்குள் அவர் கோர்ட்டில் ஆஜராவுக்கான வழி இருக்க நினைக்கின்றேன். எம்பி அவர்கள் 18ஆம் தேதி இந்த மாதம் செவ்வாய்க்கிழமை 18ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அவருக்கு ஒரு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கின்றது. அவர் சம்மன் பெற்றுவிட்டார் என்று சொல்லப்படுகின்றது. அப்படியான அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகுவார். நீதிமன்றம் எந்த நடவடிக்கை எடுக்கின்றதோ அதன் மூலமாக இவருக்கு நடவடிக்கை எடுக்கும் என்றுதான் அரசாங்க தரப்பால் சொல்லப்படுகின்றது. ஏனெனில் இந்த யோசித்த விடயத்தில் அரசாங்கம், நாங்கள் சொன்னோம் இல்லையா, அரசாங்கம் ஒரு பிழையான அணுகுமுறை போயிருக்கு, நாள் காணாது இல்லையா. எனவே நாமல் எம்பி விடயத்தில் நீதிமன்றங்களும் நீதிகளும் சரியான முடிவெடுக்கின்ற போது அந்த கேஸில் ஒரு முகாந்திரம் இருக்குமானால் அவருக்கு ஒரு 14 தினம் ஒரு ரிமாண்ட் செய்யப்பட வாய்ப்பு இருக்கின்றது. அந்த தினம் நாம் பார்த்துக் கொள்ளலாம். எதிர்வரும் 18ஆம் தேதி அவர் நீதிமன்றத்தில் ஆஜராக போகின்றார். அந்த தினம் கொழும்பு கோட்டை நீதிமன்றம் பிரபலியமாக அமளி துமளியாக இருக்கும் என்று பார்க்கின்றோம். இது குறித்தான செய்திகளை நாங்கள் பின்னர் மக்களுக்கு வழங்கலாம் என்று இருக்கின்றோம். அரச மட்டத்தில் தற்பொழுது நடைபெற்றிருக்கும் ஒரு அவசர நிலவை உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். அவர்கள் இதை கேட்டறியலாம். மற்றும் வேறு விடயங்கள் நடக்கின்ற போது அவ்வப்போது நாம் அவசர செய்தியாக பகிர்ந்து கொள்ள முடியும் என்பதை கூறி விடைபெறும். நன்றி, வணக்கம் நேயர்களே.
நல்லது நேர்களே, இந்த முக்கிய செய்தி இத்தோடு நிறைவு பெறுகிறது.